நீங்கள் எதிர்பாராத இடத்திலிருந்து ஒரு நன்மையை கர்த்தர் வரவழைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இதுவரையிலும் பல ஆண்டுகளாக பல மாதங்களாக அந்த இடத்திலிருந்து தீமை மட்டுமே வந்திருக்கலாம். உங்களை மன மடிவாக்குகிற வார்த்தைகள் மட்டுமே வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். தாவீதிற்கு ஒரு நாள் சவுலுடைய வாயிலிருந்து அத்தனை நாட்களும் தீமை வந்த இடத்திலே கர்த்தர் முதல் முதலாய் ஒரு நன்மையான வார்த்தையை கர்த்தர் புறப்பட பண்ணுகிறார். இந்த மாதம் கர்த்தராகிய ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். தீமை வந்த பல இடங்களிலிருந்து இந்த மாதம் உங்களை நன்மை தேடி வரும். எந்தெந்த இடத்திலிருந்து தீமையை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, நீங்கள் எதிர்பாராத ஒரு நன்மையை கர்த்தர் இந்த மாதம் தரப்போகிறார். இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி உங்களுடைய காதுகளிலே கடந்து வரப்போகிறது. நான் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு நன்மையை கர்த்தர் வரவழைக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க.